இலங்கையில் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயத்தில் மீண்டும் வழிபாட்டு அனுமதி. வேட்புமனு தாக்குதல் பின் நாமல் ராஜபக்ச வெளியிட்ட அறிவிப்பு. இந்த படத்தை மக்கள் பார்க்க ஆடையின்றி நிற்கவும் தயார். பிரபல இயக்குனரின் சர்ச்சை பேச்சு.
தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள்.
கடந்த முப்பது ஆண்டுகளாக கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் காணப்பட்ட பழமை வாய்ந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்திற்கு வழிபாடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் ஆலயத்தினரும் நிர்வாகத்தினரும் மக்களும் செல்லவுள்ள நிலையில் பொங்கல் வழிபாடுகள் இடம்பெறவுள்ளது. இதனை அடுத்து எதிர்வரும் வாரங்களிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் வழிபாடுகளுக்கு மக்கள் செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஆலயத்திற்கு செல்வதற்கும் சிரமதான பணிகளில் ஈடுபடவும் அடியவர்களை கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இலங்கைக்கு பொருத்தமான பொருளாதார சமூக மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நாமல் மேலும் தெரிவித்ததாவது: ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றியடையும் அரசியல் கட்சியாகும். தொழில் வாய்ப்பு கைத்தொழிலை பெருக்கி நாட்டில் உள்ள அனைவரையும் பாதுகாக்க முடியும் என பரந்த கூட்டணியாக எமது கட்சி முன்னிலையாகிறது. எமது கட்சிக்குள் மக்கள் மாறவில்லை, மக்களின் பிரதிநிதிகளே மாறுகின்றனர். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பார் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தென்னிந்தியாவில் வளர்ந்து வரும் பிரபல நடிகரான சிவகார்த்திகேயனின் எஸ்கே புரொடக்ஷன் தயாரிப்பில் நடிகர் சூரிய நடிப்பில் கொட்டுக்காளி படம் உருவாகியுள்ளது. கொட்டுக்காளி படத்தின் ட்ரெய்லர் ரிலீசர் நிகழ்ச்சி நேற்று முன்தினம் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வந்து பேசிய இயக்குனர் மிஸ்கியின் பேச்சு பெரும் சர்ச்சையாக மாறியுள்ளது. இந்த படத்தை மக்கள் பார்க்க இந்த இடத்தில் ஆடையின்றி நிற்கவும் குத்துப்பாடலுக்கு ஆடவும் தயார். நான் ஆடையின்றி ஆடினால் எப்படி இருக்கும்? இளையராஜாவிற்கு பிறகு வினோத் ராஜ் காலில் விழுந்து இந்த மேடையில் நான் முத்தமிட தயாராக இருக்கின்றேன் என்றும் மிஸ்கின் ஓப்பனாக தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் தற்போது இணையத்தில் வைரலாகி பாரிய அளவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.